தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். நான் இன்னைக்கு எங்கே இருக்கேன் அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய காலிங்கராயன் அணைக்கட்டில் தான் நான் இன்னைக்கு இருக்கேன். ஸோ தமிழ்நாட்டில் அமைந்திருக்கக்கூடிய பழமையான அணைக்கட்டுகளில் இந்த காலிங்கராயன் அணைக்கட்டு அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்றா வந்து பார்த்தோன்னா கருதப்படுது. கிட்டத்தட்ட 1271இல் இதோட கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டு 1283இல் வந்து பார்த்தோன்னா முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் வந்து அதுக்கான வேலை வந்து பார்த்தோன்னா பார்த்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு வந்து பார்க்கும்போது இந்த அணைக்கட்டினுடைய வயது அப்படின்னு எடுத்துட்டோம்னா 741 ஆண்டுகள் வந்து நிறைவடையுது. இதனுடைய அதாவது இந்த அணையினுடைய லென்த் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு 900 மீட்டர். ஆனால் இந்த கால்வாயினுடைய நீளம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா 90 கிலோமீட்டருக்கு வந்து பார்த்தோம்னா அமைச்சிருக்காங்க. அதாவது நதிகளை இணைக்கக்கூடிய திட்டங்களுக்கு முன்னோடி திட்டங்கள்ல இது ஒன்றா வந்து பார்த்தோன்னா பார்க்கப்படுது. காவிரி ஆற்றினுடைய துணையாறான பவானி ஆறு, அந்த ஆற்றை வந்து பார்த்தோம்னா நொய்யல் ஆற்றோட வந்து பார்த்தோம்னா இந்த கால்வாய் வந்து இணைக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனுடைய தூரம் தான் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 90 கிலோமீட்டர். ஸோ இந்த அணையை யார் பண்ணாங்க அப்படின்னா காளிங்கராயன் அப்படிங்கிறவங்க தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய பேரில் தான் வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு வரைக்கும் இது வந்து காலிங்கராயன் அணைக்கட்டு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அவருடைய உண்மையான பேர் அப்படின்னு எடுத்துட்டோம்னா லிங்கைய கவுண்டர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அவருக்கு பாண்டிய மன்னர்கள் கொடுத்த பட்டம் தான் காளிங்கராயன் அப்படிங்கிறது. ஸோ அந்த பேரில் தான் வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு வரைக்கும் அவர் வழங்கப்பட்டு வர்றாரு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா 15,743 ஏக்கர் வந்து நிலங்கள் வந்து விவசாய நிலங்கள் வந்து பாசனம் அளிக்கக்கூடியதாக வந்து பார்த்தோம்னா இந்த அணையும் அந்த கால்வாயும் வந்து இருக்கிறது இந்த சிறப்பான ஒரு விஷயமா இருக்குது ஈரோட்டை பொறுத்த வரைக்கும். 2017ஆம் ஆண்டு பார்த்தோம் அப்படின்னா குழந்தைகள் பூங்கா மற்றும் நினைவு மண்டபம், இந்த காளிங்கராயன் சிலை ஆகியதெல்லாம் வந்து பார்த்தோம்னா எடப்பாடி பழனிசாமி அவங்க வந்து பார்த்தோம்னா திறந்து வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கான அந்த ஃபர்ஸ்ட்டில் வந்து பார்த்தோன்னா அந்த மண்டபம் அதெல்லாம் வந்து பார்த்தோம்னா அதான். ஸோ இந்த அணையினை பற்றிய தகவல்கள் வந்து பார்த்தோம்னா புலவர் சே. ராசு அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தோம்னா தொகுத்த கொங்கு நாட்டு சமுதாய ஆவணங்கள் அப்படிங்கிற நூலில் வந்து இந்த காலிங்கராயன் அணை செப்பேடு அப்படிங்கிற பெயரில் வந்து பார்த்தோன்னா செப்பேடு செய்தியும் வந்து பார்த்தோன்னா வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த அணை எங்கே போய் சேருது அப்படின்னு எடுத்தோம்னா நொய்யலாற்றில் இருக்கக்கூடிய ஆவுடையா பாறை அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா இந்த வாய்க்கால் வந்து போய் சேர்ற மாதிரி வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் வந்து நமக்கு வந்து பவானி கூடுதுறை வந்து அமைச்சிருக்காங்க. அங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா 2 ஆறுகள் வந்து ஒன்றா சங்கமிக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி தான் கூடுதுறை அப்படிங்கிறது வந்து அறியப்படுது. ஸோ அந்த இடத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு முன்னாடி தான் வந்து இந்த காலிங்கராயன் அணைக்கட்டு அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தோன்னா அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலிங்கராயன் அணைக்கு வரீங்க அப்படின்னாலும் பக்கத்துலேயே வந்து பார்த்தோன்னா சங்கமேஸ்வரர் கோயில் இருக்குது. ஸோ நீங்கள் சங்கமேஸ்வரர் கோயிலுக்கும் கூட போயிட்டு வரலாம். வீக்கெண்டில் வந்து பார்த்தோம்னா இங்கே பசங்களாம் நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா குளிச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலிஸ்லாம் வந்து பார்த்தோன்னா யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவுட் சைடு மட்டும் கொஞ்சம் க்ளீன் இல்லாமல் இருக்குது. பட் ஏரியா வைஸ் பார்க்கும்போது வந்து பார்த்தோன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.